ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் தட்டி விட்ருங்க.
எம்ஜிஆரோட முதல் மூன்று பாகம் பார்க்கலினா பிளேலிஸ்டில் இருக்குது, பார்த்துட்டு வாங்க. நாலாம் பாகத்துக்கு போகலாம். எம்ஜிஆரோட ரெண்டாவது ஒய்ஃப் சதானந்தவதி அந்த காலத்திலேயே ஆறாம் வகுப்பு வரை படிச்சிருந்தாங்க. எம்ஜிஆரை மேரேஜ் பண்ணும்போது வரதட்சணையாக முந்நூறு ரூபாய் கொடுத்துருக்காங்க. மேரேஜ் ஆகும்போது சதானந்தவதிக்கு பதினாலு வயசு, எம்ஜிஆருக்கு இருபத்தி ஆறு வயசு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆவணி மாதம் சனிக்கிழமை திருமணம் நடந்தது. திருமணம் சம்பிரதாயத்துக்காக மணமக்கள் மாலையை மட்டும் மாற்றி கொண்டாங்க. மேரேஜ் முடிஞ்ச பிறகு சதானந்தவதி பத்து மாதம் தாய் வீட்டில் தான் இருந்தாங்க. சென்னை வந்த எம்ஜிஆர் வால்டாக்ஸ் ரோட்டில் நூற்றி நாற்பத்தி ஏழாம் எண் வீட்டை இருபத்தஞ்சி ரூபாய் வாடகைக்கு ஏற்பாடு செஞ்சார். அதன் பிறகு சதானந்தவதியை கூட்டிகிட்டு வந்தார். இந்த வீட்டுக்கு சதானந்தவதி வந்த பின்பு தான் எம்ஜிஆர் தன்னுடைய முதல் திருமணத்தை பற்றி சொல்லியிருக்காரு. பதினஞ்சு வயசான சதானந்தவதிக்கு இது அதிர்ச்சியாக இருந்திருக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, அந்த சமயத்தில் தியாகராஜ பாகவதர் மற்றும் முன்னணி நடிகர்களோட அந்தரங்க விஷயங்கள் பத்திரிகையில் வெளிவந்துகிட்டு இருந்தது. அதையெல்லாம் படிச்சுட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிற பெண்கள் எல்லாம் சதானந்தவதியிட போய், உன் கணவரும் சினிமாவில் தானே இருக்கார், அவருக்கும் பிற பெண்கள் நடிகைகளோட தொடர்பு இருக்கலாம், கவனமாக இரு அப்படின்னு பயமுறுத்துறாங்க. மென்மையான சுபாவம் கொண்ட சதானந்தவதி காச நோயால் பாதிக்கப்பட்டிருந்தாங்க. அப்போது மயிலாப்பூரில் இருந்த லசிஸ் காச நோய் நிபுணராக விளங்கிய வாசுதேவரிடம் எம்ஜிஆர் வந்து அவங்க மனைவி சதானந்தவதியை கூட்டிகிட்டு போனார். அப்போதுதான் எம்ஜிஆர் பிரதான வேடங்களில் நடிக்க தொடங்கிய நேரம். வருமானம் ஒன்றும் பெருசாக சொல்லி கொள்ளும்படி இல்லை. ரிக்ஷா மூலம்தான் மனைவியை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போவார். சென்னையிலேயே வாசுதேவராவ் ஒருத்தர்கிட்ட தான் ஸ்டெப்டோமைசின் அப்படிங்கிற ஒரு ஊசி, வெளிநாட்டு மருந்து அவர்கிட்ட மட்டும்தான் இருந்தது. அந்த ஊசி மருந்து மூலம் சதானந்தவதியை ஓரளவுக்கு குணமாக்கிட்டாங்க. ஒவ்வொரு முறை டாக்டர்கிட்ட போயிட்டு வரத்துக்கு எம்ஜிஆருக்கு நூறு ரூபாய் வரை செலவாயிருக்குது. வருமானத்தில் சிரமம் இருந்தால் கூட மனைவியை குணப்படுத்துறதுல மிகுந்த அக்கறை காட்டினார் எம்ஜிஆர். சினிமா ஷூட்டிங்கில் இருக்கிற டைமில் அவங்க அண்ணன் சக்கரபாணி மூலமாக மனைவியை மருத்துவமனைக்கு அனுப்பி வைப்பார். இதற்கிடையில் நோய் கடுமையான போது குழல் மன்னத்திற்கு மனைவியை அனுப்ப அங்கு சதானந்தவதிக்கு நாட்டு வைத்தியம், ஆயுர்வேத சிகிச்சைகள் எல்லாம் மேற்கொள்ளப்பட்டும் எந்த பயனுமே இல்லை. பத்து மாதத்துக்கு பின் எம்ஜிஆர் சதானந்தவதியை சென்னைக்கு கூட்டிகிட்டு வராங்க. அதுக்கு அப்புறம்தான் வாசுதேவராவ் பற்றி கேள்விப்பட்டு அவர்கிட்ட போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. இந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது காலகட்டத்தில் சதானந்தவதிக்கு வயிற்றில் ஒரு கோளாறு, அடிக்கடி வயிறு வலியால் துடிச்சு கொண்டு இருப்பார். அப்போது பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருந்த டாக்டர் மாதவனிடம் எம்ஜிஆர் தன் மனைவியை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க. வயிறு வலியை செக் பண்ணுறதுக்காக போகும்போது அப்போ பரிசோதித்த டாக்டர் மாதவன் என்ன சொன்னார்னா, இந்த வயிற்று வலிக்கு காரணம் கர்ப்பப்பைக்கு வெளியே குடல் பகுதியில் நான்கு மாத சிசு வளர்ந்துட்டுருக்குது அப்படின்னு கண்டுபிடிச்சாரு. மேலும் டாக்டர் என்ன சொன்னார்னா, இந்த சிசுவை வளர விட்டிங்கன்னா தாயின் உயிருக்கே ஆபத்து, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்ல எம்ஜிஆரும் மற்றும் சதானந்தவதியோட சம்மதத்தோட கருக்கலைப்பு நடைபெறுது. இதனால் மேலும் சதானந்தவதி வீக் ஆயிட்டாங்க. அதை தொடர்ந்து அவருக்கு இதய கோளாறு ஏற்பட்டுருச்சு. இதற்கு சிகிச்சை அளிக்க பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் இருக்க பி கே கிருஷ்ணன் குட்டி அவங்க தான் ட்ரீட்மெண்ட் பண்ணி குணப்படுத்தினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் எம்ஜிஆர் குடும்பம் அடையாருக்கு மாறினாங்க. அங்கு நூற்றி எழுபது ரூபாய் வாடகையில் குடியிருந்தாங்க. அந்த வீட்டில் இருக்கும்போது தான் எம்ஜிஆரோட அம்மா சத்தியபாமா காலமானாங்க. அதுக்கப்புறம் சில வருஷத்துக்கு பிறகு எம்ஜிஆர் புகழ்மிக்க நடிகராக நிறைய சம்பாதிக்க ஆரம்பித்தார். பணம் கொஞ்சம் சம்பாதிச்சதும் இப்போதுள்ள லாய்ஸ் சாலையில் உள்ள நூற்றி அறுபதாம் எண் வீட்டை நாற்பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கி அதை புதுப்பிச்சு மேலும் சில மாற்றங்களை செஞ்சு அண்ணன் சக்கரபாணியோட அந்த வீட்டில் குடி புகுந்தார். அதுக்கப்புறம் ராமாவரம் தோட்டத்தை கிருஷ்ணா பிக்சர்ஸ் லேனா செட்டியார்கிட்ட இருந்து எம்ஜிஆர் வாங்கினாங்க. அங்கே சதானந்தியோட தடி குடித்தனம் செய்யணும் அப்படிங்கிறது எம்ஜிஆரோட ஆசை. அதே போல் நடந்தது. ஆனால் அவரோட ஆசை ரொம்ப நாளாக நீடிக்கல. ராமாவரம் குடிபுகுந்த கொஞ்ச நாள்லேயே சதானந்தவதி இறந்துட்டாங்க. இதற்கு காரணம் என்ன சொல்லப்படுதுன்னா, சக்கரபாணியோட மனைவி மீனாட்சி குட்டி சதானந்தவதியை மிகுந்த பாசத்தோட பார்த்துக்கிட்டாங்க. மீனாட்சி குட்டியை விட்டு பிரிஞ்சு தூரத்தில் இருக்க சதானந்தவதிக்கு விருப்பமே இல்லை. அது ஏன்னா இறப்பதற்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே சதானந்தவதி படுக்க படுக்கையாக தான் இருந்தாங்க. அவரை நோய் கடுமையாக தாக்கியிருந்தது. அப்போது மீனாட்சி குட்டி தான் அன்பும் பரிவும் கனிவோட ரொம்ப இதமாக பார்த்துக்கிட்டாங்க. எம்ஜிஆரும் படப்பிடிப்பு இல்லாத நாளில் மனைவியின் அருகே இருந்து கனிவாக கவனமாக பார்த்துக்கிட்டாங்க. மனைவிக்கு பல் தேய்க்கிறதுலேருந்து குளிப்பாட்டுற வரையிலும் எல்லாத்துலேயுமே உதவியாக இருந்தார். இப்படி போயிட்டு இருந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு பிப்ரவரி மாதம் சதானந்தவதி காலமாகறாங்க. அதன் பிறகு லாயிஸ்ட் சாலையில் இருக்க விருப்பமில்லாத எம்ஜிஆர் சதானந்தவதி இறந்து ஐந்தாவது நாளே ராமாவரம் தோட்டத்தை தன் வசிப்பிடமாக மாற்றினார். சதானந்தவதி இருந்த பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி எம்ஜிஆரை மிகவும் பாதித்த நாளாக கருதினார். அதனால் வருஷந்தோறும் பிப்ரவரி இருபத்தஞ்சாம் தேதி எம்ஜிஆர் மௌன விரதம் இருந்து வந்தார். சதானந்தவதியின் மரணத்துக்கு பிறகு அந்த குடும்பத்து உறவு விட்டு போய்விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வி என் ஜானகியோட தம்பிக்கு சதானந்தவதியின் குடும்பத்திலேயே பெண் எடுத்தார். சதானந்தவதியின் பெரியம்மாவின் மகள் வைத்து பேத்தி சீதாதேவியை நாராயணனுக்கு மணமுடித்து வைத்தார் எம்ஜிஆர். அடுத்த எபிசோட் நாளைக்கு பார்ப்போம்.
Thank you for வாட்சிங். For more videos please subscribe.